poothapandi அருகே அரசு பஸ்சில் +2 மாணவியிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்ட நடத்துனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இருந்து பூதப்பாண்டி வழியாக சிரண்டத்திற்கு அரசு பஸ் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பஸ் இன்று காலை சிரண்டம் சென்றுவிட்டு பின்னர் அங்கிருந்து நாகர்கோவிலுக்கு புறப்பட்டு வந்தது. ஞானையாபுரம் நிறுத்தத்தில் பஸ் நின்றபோது பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பலர் பஸ்ஸில் ஏறினர். பின்னர் பஸ் புறப்பட்ட சிறிது நேரத்தில் +2 பயிலும் பள்ளி மாணவி ஒருவரிடம் பேருந்து நடத்துனர் சில்மிஷத்ததில் ஈடுபட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த மாணவி திருசனங்கோப்பு நிறுத்தத்தில் இறங்கிவிட்டார். பின்னர் பள்ளிக்கூடம் செல்லாமல் வீட்டுக்குச் சென்ற அவர் தனது பெற்றோரிடம் பேருந்து நடத்துனரின் செயல் பற்றி தெரிவித்துள்ளார். இந்த தகவல் தெரியவந்ததும் அவர்களது உறவினர்கள் மற்றும் ஊர் மக்களும் ஆத்திரம் அடைந்தனர். இந்த நிலையில் அந்த பஸ் நாகர்கோவிலில் பயணிகளை இறக்கிவிட்டு பின்னர் நாகர்கோவிலில் இருந்து சிரண்டம் நோக்கி வந்து கொண்டிருந்தது. அப்போது பஸ் ஞானையாபுரம் வந்தபோது அங்கு ஊர் மக்கள் திரண்டு பேருந்து நடத்துனரை பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். இதனால் அங்கு பதட்டம் ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த பூதப்பாண்டி போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து பேருந்து நடத்துனரை மீட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர்.